அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் சுக்கரனால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்கறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கர பகவான் ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகரமனைக்கு இருக்கார் வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டுல இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கார் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார் இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி கலத்தர காரகனான அந்த சுக்கர பகவான் ஆறாம் ருணரோக சத்துருஸ்தானத்துல மறைவு பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அதே மாதிரி பாக்கியாதிபதியும் சுக தாயார் ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாயும் ஆறாம் இடத்துல உச்சபலம் பெற்று உட்கார்ந்திருக்கார் செவ்வாயோட சுக்கரன் இணைவு அமைப்பு எதை அதை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுப்பார் சிம்மராசி அன்பர்களுக்கு யோகத்தை உண்டாக்க கூடிய அந்த பாக்கியஸ்தானத்துக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதியான அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட அமர்ந்திருக்க கூடிய இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு மிகவும் சாதகமான காலகட்டம் குடும்ப உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டாக கூடிய அமைப்பு கொடுக்கும் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இந்த காலகட்டத்தில் வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ சென்று தொழில் செய்யணும் தொழில் புரியணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் உணவு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி கொடுக்கும் இரவு நேர வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குறைந்த முதலீட்டில் தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய ஏற்றம் இருக்கும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வயதானவர்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வெளிநாட்டு வேலை மிகவும் சிறப்பு மிகவும் உத்தமம் வெளிநாடு செல்வதற்கான அமைப்புகள் இதுவரைக்கும் தடைப்பட்டுக்கிட்டே இருந்ததுங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சால் நிச்சயம் வெளிநாடு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா விசா கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க விசா கிடைக்கும் வெளிநாடு சென்று நல்ல வேலையில் அமர்ந்து நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும் சுற்றுலா துறை சார்ந்தவங்களுக்கும் விடுதி ஹோட்டல் நடத்துறவங்களுக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமாக இருக்கும் போலீஸ் ராணுவம் போக்குவரத்து தொழில் செய்கிறவங்களுக்கும் பொற்காலமாக இந்த காலகட்டம் இருக்கும் மீன்பிடி தொழில் செய்றவங்க மீன் விற்பனை செய்றவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல லாபத்தை கொடுக்கும் டிரான்ஸ்போர்ட் ஏஜென்சி இது மாதிரியான தொழில் செய்றவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆறாம் இடம்ங்கிறது சிறு தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சிறு தொழில் குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் லாபகரமான காலகட்டமாக இருக்கும் ஆனாலுமே தொழில் ஸ்தானாதிபதி ஆறுல மறையும் காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் குறிப்பா தொழில் சார்ந்த முதலீடுகள் விஷயத்துல கூடுதல் கவனம் தேவைப்படும் என ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் அப்போது தொழில்தானாதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வதனால தொழில் வகையில் கடனோ அல்லது பகைவர்களுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பையோ உண்டாக்கும் ஏன்னா ஆறாம் இடம் வலுக்கக்கூடாது இங்கே பாக்கியாதிபதியான அந்த செவ்வாய் வலுத்து உச்சமடைஞ்சு உட்கார்ந்து ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கும் காரணத்தினால உங்களுக்கு புதிய கடன் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தொழில் வகையில் லாஸ் ஆகறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அல்லது தொழில் வகையில் மறைமுக பகைவர்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் தொழில் வகையில் பெரிய முதலீடுகள்னு போனா கடன் பகை எதிரிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தும் ஆனா இந்த காலகட்டத்தில் கடன் தாராளமா உங்களுக்கு கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்துறதுக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்காகவோ அசையா சொத்து சேர்க்கைக்காகவோ ஏதாவது கடன் கேட்குறீங்கன்னா தாராளமா நூறு சதவீதம் உங்களுக்கு கடன் கிடைக்கும் சொந்த தொழிலில் பெரிய முதலீடுகள் ஆகாது முதலீடு சார்ந்த விஷயத்துல கவனமும் நிதானமும் தேவைப்படும் அதே மாதிரி செக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் சிலருக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால செக்ல சைன் பண்ணும் போது கவனம் தேவைப்படும் குறிப்பா அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது அடுத்தவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு நாய்க்கடி உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நாய்கள் கிட்ட கவனமா இருந்துக்கோங்க பெருநாய்கள் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா செவ்வாயோட சுக்கரன் இணைந்து இருக்கும் இந்த அமைப்பு ஒரு சிலருக்கு நாய்கள் கடிக்கறது கொண்டானை வைப்புகள் ரொம்ப சாதகமாவே இருக்கும் அது சார்ந்த சாண்ட்விச்ல கவனமா இருந்துக்கோங்க விடாமுயற்சி செஞ்சா நிறைய பேருக்கு இந்த கல்கத்தால எதிலும் வெற்றி கிடைக்கும் விடாமுயற்சி நிச்சயம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் பொதுவா பத்தாம் அதிபதி வலுத்தா தொழயிலে வெற்றி கிடைக்கும் ஆறாம் அதிபதி வலுத்தா ஊதியத்தல வெற்றி கிடைக்கும் அந்த வகையில ஆறாம் அதிபதி சனி பகவான் ஏழாம் பாவத்தல ஆட்சி வளம் பெற்று உட்கார்ந்திருக்கார் சனி பகவான் இது வேலை செய்யறவங்களுக்கு உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி தொழில் தானாதிபதி சுக்கிரனும் ஆறுல உச்சமடைஞ்ச செவ்வாய் சேர்க்கை பெற்று பெற்றுமங்கல யோகத்தோட இருக்கும் இந்த காலகட்டம் தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம் ஆனா என்ன முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி மறைமுக பகைவர்களுடைய விஷயங்கள்லயும் எதிரிகளுடைய விஷயங்கள்லயும் கவனமா இருந்துக்கோங்க எதிரிகளுடைய மூமெண்ட்ட கொஞ்சம் கவனிச்சுகிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லது எதிரிகளை அவ்வளோ சாதாரணமாக நினச்சதாதீங்க ரொம்ப சாதாரணமாக நீங்கள் நினச்ச ஒரு எதிரி தான் ஒரு சின்ன எதிரி தான் உங்களுக்கு பெருசாக பிரச்சனையாக வளர்ந்து நிற்பாங்கங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க ஆனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதியாக இருந்து ஆறில் மறைவது கொஞ்சம் சுமாரான அமைப்பாக இருந்தாலும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானம் உபஜெய ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானாதிபதியும் இதே சுக்கிரன் தான் அப்போது மூன்றாம் இடம் ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்துல இருக்கிறது பொருளாதார ரீதியா நிறைய அனுகூலங்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் மூன்றாம் அதிபதி ஆறுல இருக்கக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்துக்கு விசேஷ பலன்கள் கொடுக்கும் அதாவது தன வருமானம் பொருளாதாரம் பணவரவுங்கிறது மிக சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு துறை சார்ந்தவங்களுக்கும் யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக இருக்கும் ஒரு சிலருக்கு இப்போதான் புதுசாக படித்து முடிச்சிட்டு முதல் முதல்ல வேலையில் போய் இணையறிங்க அப்படின்னா அந்த முதல் வேலையை இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ஆனாலுமே இரண்டாவதாக உங்களுக்கு அமையக்கூடிய வேலைங்கிறது மிகவும் சிறப்பானதா பெஸ்டான ஒரு வேலையா அவங்களுக்கு இருக்குங்கிறது தான் உண்மை அதே மாதிரி ஒரு சிலர் இளைய சகோதர ஸ்தானாதிபதி ஆறில் இருக்கிறதுனால இளைய சகோதர ஸ்தானாதிபதி நோய் எதிரிகள் ஸ்தானம் கடன் நோய் பகையை உண்டாக்கக்கூடிய அந்த ஆறாம் பாவகத்தில் இருக்கும் காரணத்தினால சகோதரர்களால் சகோதரிகளால் கடன் உண்டாகிறதுக்கு புதிய கடன் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு முடிஞ்ச வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கிறது உங்களுக்கு நல்லது கடன் வாங்காமல் தவிர்த்துக்கிறது இன்னமும் நல்லது சகோதர உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயம் இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு கொடுக்கும் அதே மாதிரி பயணங்கள் அதிகம் மேற்கொள்வதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நிறைய பேருக்கு உங்கள் சகோதரர்களுக்கு ராணுவம் போலீஸ் இது மாதிரியான துறைகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் ஒரு சிலர் போலீஸ் ராணுவம் இது மாதிரி துறைகளில் இணையறத்துக்கு வாய்ப்புகளையும் கொடுக்கும் பாகப்பிரிவினை சார்ந்த விஷயத்தில் நிதானம் கவனம் தேவைப்படும் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களையோ பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்லையோ போகாமல் ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல தாமதத்தை உண்டாக்கும் ஏன்னா மூன்றாம் சார்ந்த பாவகம் அப்போ மூன்றாம் இடத்ததிபதி ஆறுல மறையும் காரணத்தினால சார்ந்த விஷயத்துல கொடுக்கும் ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு வில்லங்கமோ அல்லது பிழையோ இருந்து மீண்டும் இன்னொரு முறை பத்திரப்பதிவு செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயத்துல தடை தாமதத்தை உண்டாக்குங்கிறது உண்மை அதே மாதிரி நிறைய பேருக்கு இஎன்டி ப்ராப்ளம் தொண்டை சார்ந்த உபாதைகள் பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உடல் கவனம் தேவைப்படும் பயணம் சார்ந்த தொழில் அமைப்பு வெளிநாடு வெளி மாநிலம் வழக்கு சிலருக்கு புதிய வழக்கு தேடி உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க எதிலும் நிதானம் கவனமா இருந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் பிரச்சனைகள் வராம பாதுகாத்துக்கலாம் அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிட்டால் நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை தேடி வருங்கிறதை மனசுல வச்சுக்கோங்க ஒரு சிலருக்கு விரல்ல சேதம் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விரல்களில் கவனம் இயந்திரம் நெருப்பு கூர்மையான உபகரணங்கள் ஆயுதங்கள் சார்ந்த விஷயங்கள் இது சார்ந்த வேலை செய்யறவங்களுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும் இயந்திரம் சார்ந்த வேலை செய்றவங்களுக்கு இடுக்கான இயந்திரம் சார்ந்த வேலைகள் செய்யறவங்க எல்லாம் உங்கள் கையையும் விரல்களையும் கவனமாக பத்திரமா வச்சிக்கோங்க ஏன்னா மூன்றாம் அதிபதி ஆறு எட்டுல இருந்தா விரல்கள்ல காயத்தையோ தழும்பையோ உண்டாக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது பணவரவு இந்த காலகட்டத்தில் தாராளமா இருந்தாலுமே நிதி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல போகாம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி ஒரு சிலருக்கு செவ்வாய் சுக்கரன் அதாவது ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிரனும் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால புதிய காதல் மலரும் ஆனாலுமே இங்க சுக்கரனும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அனுசரிச்சு போகணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க கணவன் மனைவி சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பெருசாக்காம விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை சுக்கிர சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிர சுக்கரஹோரை நேரம் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும் பெரும்பாலும் மதியம் மணி வரை இந்த இந்த இருந்தாலும் நடை சாத்தி இருப்பாங்க அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கிறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்